வந்த லாபத்தை அழகா பிரிச்சாச்சு. என்ன கணக்கு போட்டு தனியாக பண்டல் போட்டு எடுத்து வச்சிடணும். இன்னும் அவனை காணோம், எப்போ வேணா வருவான்.
என்ன இது, கட்டு கட்ட பணத்தை அடுக்கி வச்சிருக்கா? ஆஹா, நல்லா பலுவா வந்திருக்கும் போலயே. என்ன பண்ணுவா ஏது பண்ணுவான்னு தெரியல. ஆயிரமே இருந்தாலும் நம்ம வீட்டு காசு நம்ம மவனுக்கு வர வேண்டியது. என்ன பண்றான்னு கேட்டு வைப்போம்.
வாங்கத்தே, தண்ணி கிண்ணி எடுத்துட்டு வந்து தரட்டுமா?
வேணாம் வேணாம், எல்லாம் குடிச்சிட்டு தான் வந்தோம். என்ன பணமெல்லாம் நல்லா கட்டு கட்டா வந்திருக்கும் போலயே, நல்ல லாபம் போல.
ஆமாத்த, நாங்கள் நினைச்சதை விட கூடுதலாகவே லாபம் வந்திருக்கு.
ம்.
அதான் வசந்தி, நெடுவாளி, உமாவெல்லாம் வர சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் கரெக்டாக பங்கு பிரிக்கணும்ல.
அடியே, உனக்கு கூறுன்னு ஒன்று இருக்கா இல்லையா? என்ன பங்கு பிரிக்க போறியா? அவ வேலை பார்த்ததுக்கு 500 1000 கொடுத்து அனுப்பு. அதை விட்டுட்டு பங்கு பிரிக்கிறேன் நொங்கு பிரிக்கிறேங்கிற. உமாளுக்கு வேணா கூட ஒரு 10,000 20,000 கொடுத்து விடு. அதனால ஒன்றும் இல்லை. அப்படி போனாலும் அது காலை எனக்கு தானே போக போகுது. மற்ற ரெண்டு பேருக்கும் 500 1000 கொடுத்து கணக்கை தீர்த்து விடுடியே.
எத்த, அவளுக்கு ஒன்றும் வேலைக்காரிங்க கிடையாது 500 1000 கூலி கொடுத்து அனுப்புறதுக்கு. என் கூட்டாளிக.
ஆமாம்போ, பெரிய கூட்டாளிக. ஆமாம், பெரிய கூட்டாளிக. எல்லா கூட்டாளிகளும் வாசலோட இருக்கணும் முடியே. காசு பணம்னு வந்தால் கரெக்டாக இருக்கணும். நீ தானே முதலாளி அம்மா, உன் வீட்டில் தானே எல்லாம் நடந்துச்சு. அதனால வீடு தண்ணி அடுப்புன்னு எல்லாத்துக்கும் நீ காசு எடுத்துக்க. அவளுகளுக்கு ஒரு நாளைக்கு இம்புட்டுன்னு 4 நாளைக்கு 500 ரூபா வீதம் 2000 ரூபா வேணா கொடுத்து தலைக்கு 2000 ரூபா கொடுத்து அனுப்பி விடு. இதோட இதுங்க சங்காத்தத்தை முடிச்சுக்க. இழிச்ச வைத்தனமாக இருக்காத சொல்லிட்டேன்.
எத்த, அவளுக்கெல்லாம் வர நேரமாச்சு. நீங்கள் பேசுனது கேட்டால் அவளுக்கு மனசு கஷ்டப்படும். தேவையில்லாமல் எதுவும் பேசாதீங்க. இதை நான் பார்த்துக்கிறேன். இது நாங்கள் ஆரம்பித்த தொழில் நல்லதோ கெட்டதோ அவளுக்கு ஏன் கூட நின்னவளுக. அவள்களை நான் எதுக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது. எனக்கு எடுக்கிறத விட அவர்களுக்கு 100 ரூபா கூட கொடுத்தாலும் குறைச்சி கொடுக்க மாட்டேன்.
என்னத்த சொல்ல, பொழைக்க தெரியாதவளா இந்த காலத்துல நீ இருக்க. என்னமோ பண்ணு.
எக்கா வர சொல்லியிருந்தீங்களா?
வந்துட்டாளுக.
ஆமாடி, நான் தான் சொல்லி அனுப்புனேன். 3 பேரும் வந்துட்டீங்கல்ல, சந்தோஷம். என்ன காய்ச்சி முகம் ஏன் ஒரு மாதிரி இருக்கு? அது ஒன்றும் இல்லடி, அதை விடுங்க. ஒன்றும் இல்லடி, கணக்கெல்லாம் பார்த்தாச்சு. ஆளுக்கு எம்பிட்டுன்னு பிரிச்சு கொடுத்துடலான்னு தான் வர சொன்னேன்.
ஏக்கா இருக்கட்டுமுக்கா, பொறுமையா வாங்கிக்கலாம். இப்போ என்ன அவசரம்?
ஏக்கா பணம் என்ன ஓடிய போயிரும், உங்ககிட்ட தானே இருக்கு, பொறுமையா வாங்கிக்கலாம்.
அதான் சொல்லிட்டாளுகல்ல, நாளுங்கிழமை அதுமா தூக்கி உள்ள வை. எதுக்கு எல்லாத்துக்கும் கூப்பிட்டு கொடுத்துக்கிட்டு கிடக்க?
அத்தை நான் பார்த்துக்கிறேன் அத்தை, பேசாம கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க. அடியே, அவ நாலுங்கிழமை காசு பணத்தோட இருந்தாதான் நாலு நல்லா இருக்கும். சொன்னா கேளுங்க, கணக்கு கேட்டுட்டு பணத்தை வாங்கிட்டு போங்க. அக்கா, கணக்கெல்லாம் இப்போ உன்கிட்ட யாரு கேட்டா?
தானே நீ என்ன கணக்கு பார்த்தா வேலை பண்ண? நாங்கள் பார்த்த வேலைக்கு எங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்கறதே பெருசு.
சரியா சொன்ன நெடுவாளி, நீ தானக்கா முழுசா வேலை பார்த்த, நாங்கள் உனக்கு ஒத்தாசையா தானே இருந்தோம். அடியே, ஆயிரமே நான் செஞ்சாலும் எனக்கு கூட இருந்து நாலு பக்கம் நாலு தூணா நின்னது நீங்க தானேடி. நீங்க இல்லைன்னா நான் ஒண்ணுமே இல்லை.
சரி, அக்கா முடிவெடுத்துட்டா கேட்காது, கொடுக்கறத கூட வாங்கிட்டு போகிறான். ஆனால் கணக்கு கணக்குன்னு ஒன்றும் பார்க்க சொல்லாத சொல்லிட்டேன். ஏட்டி, அப்போ உங்களுக்கும் விஷயம் தெரிய வேணாமா? இங்கே பாரு, மளிகை கடைக்காரனுக்கு இவ்வளோ கொடுத்தேன். அப்புறம் இப்போ என்ன காரன் வருவான், அவனுக்கு ஒரு 10,000 ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன். அதெல்லாம் போக,
ஐயோ ராமா, இந்த கதையெல்லாம் உன்கிட்ட யார் கேட்டா? முதல் இந்த பேப்பரை கிழிச்சு போட சொல்லிட்டேன். எனக்கு உன் மேலே முழு நம்பிக்கை இருக்கு, அதோட விடு.
சரி, நான் இந்த கணக்கை பொதுவாக நோட்டில் எழுதி வைக்கேன். எல்லாரும் வந்து வேணும்னா பார்த்துக்கோங்க அப்படிதான் சொல்லுவேன். எல்லாரும் ஒரு ஒருத்தராக வாங்கிக்கடி. உமா, முதல்ல நீ வந்து வாங்கிக்கடி.
எப்படியா, அதுவும் என் சின்ன மாமன் வீட்டுக்கு தானே போகுது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுக்கட்டும் கொடுக்கட்டும்.
நீ எனக்காக எம்புட்டோ பண்ணியிருப்ப. இந்த தொழிலில் நமக்கு வந்து லாபத்தை நாளாக பிரித்து உனக்கு ஒரு பங்கு. இந்தையா வச்சு உனக்கு வேணுங்கிறத வாங்கிக்க.
ஆ சரிக்கா.
அக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. அவருக்கு என்னால் என்ன உதவி பண்ண முடியும்னு நினைக்க நினச்சி மனசை போட்டு புலம்பிகிட்டு இருக்கோம். ஆனால் இன்னைக்கு தான் அவர் கஷ்டத்தை நானும் சேர்ந்து தாங்க போகிறேன். இங்கேருந்து போனதுலேருந்தே அவருக்கு ஒரு ஒத்தாசையும் செய்ய முடியாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம். இப்போது என்னால் முடிஞ்ச உதவியை செய்யலான்னு ஒரு நம்பிக்கை வந்திருக்குக்கா. கண்டிப்பாடி, காலை நம்பிக்கை உன்னால் முடிஞ்ச உதவியை செய்யி. தம்பி உன்னை வேலைக்கு தானே போகக்கூடாதுன்னு சொன்னுச்சு, இப்படி சொந்த தொழில் செய்யக்கூடாதுன்னு சொல்லலைல்ல. அதனால நீ இந்த காசை கொண்டு போய் கொடுத்தா கண்டிப்பாக வாங்கிக்கும்.
ம் ஆமாங்க்கா. எப்படியோ என் மகனுக்கு ஒத்தாசையாக இருந்தால் சரிதான்.
அடுத்து வசந்தி, நீ வா.
மல்லிகா, வசந்திக்கு எம்பிட்டு தர போற?
எப்போதும் போலதான் நாளில் அவளுக்கும் ஒரு பங்கு.
ஏண்டி, வசந்திக்கு பணம் தராதன்னு நான் சொல்லலை. இருந்தாலும் உன் வீட்டில் அடுப்பு எரிச்சிருக்கு, வீட்டில் உட்காந்து வேலை பார்த்துருக்கு, கேஸு, இடக்கூலி இதெல்லாம் இருக்குல்ல. அது போக ஓயாமல் வேலை பார்த்தது நீ தானே. சரி சமமாக பங்கு கொடுத்தா எப்படி? அது நல்லாவா இருக்கும்? வசந்தி, நீ ஏன் சொல்லு, நான் சொல்றது சரிதானே?
அக்கா, அம்மா சொல்றது சரியாக தான் படுது. அம்மா சொல்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் கம்மியாகவே கொடுங்கக்கா, ஒன்றும் அவசரம் இல்லை. உங்கள் வீட்டில் தானே எல்லாமே பண்ணோம், உமா வீட்லேயும் செஞ்சோம். என் வீட்டில் தான் இடம் இல்லைல்ல. நானே இருக்கிற இடத்துல பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருக்க முடியாது, அதனால தான் இடம் கொடுக்க முடியலை. நான் வீட்லேயும் விறகடுப்பு தானேக்கா வச்சுருக்கேன். அதான் என்னால் கேஸு அது இதுன்னு ஒன்றும் பண்ணித்தர முடியல. கரண்ட்டு கரண்ட்டுன்னு எல்லாமே உங்கள் வீட்டில் தான் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் நான் ஒன்றும் பெருசாக வேலையும் பண்ணலைல்ல, உங்களுக்கு ஒத்தாசையாக தானே இருந்தேன். முழுசாக வேலை பார்த்தது நீங்கள் தானேக்கா. அதனால் நீங்கள் பாதியை எடுத்துக்கோங்க, எனக்கு அதில் பாதி கொடுத்தா போதும்.
ஆ அப்படி சொல்லு வசந்தி, அதை தான் நானும் அவகிட்ட சொன்னேன்.
எத்த கொஞ்சம் பேசாமல் எந்திரிச்சு உள்ளே போகிறீங்களா? இது எங்கள் தொழில், நாங்கள் ஆரம்பித்தது. இதில் யாருக்கு எம்பிட்டு தரணும்னு நாங்கெல்லாம் சேர்ந்து தான் முடிவெடுக்கணும், நீங்கள் கிடையாது. வசந்தி, அவங்க கிடக்குறாங்க. நீ தாண்டி இதை முத முத ஆரம்பிக்கணும்னே சொன்னது. உனக்கு தான் முதல்ல நிறைய கொடுக்கணும். அதை விட்டுட்டு அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு வேணா விலையுன்னு எதுவும் பேசக்கூடாது சொல்லிட்டேன். அக்கா கொடுக்கறத வாங்கிக்கணும். அக்கா இல்லக்கா, ஒன்றும் பேசக்கூடாது. புடி.
இவ அப்படியே கர்ண பிரபு அள்ளி கொடுக்குறாளாம் அள்ளி.
ஆட்டோ. ஏ வசந்தி, நீ எதுக்கு அழுகுற? அட வசந்தி, என்னாச்சு? எங்க அத்தை அப்படிதான் எதையாவது பேசிட்டு இருப்பாங்க, அதுக்கெல்லாம் கண்ணை கசக்கலாமா? அக்கா, நான் அதுக்காக அழுகல. என்ன ஒரு வேலைக்காரி மாதிரி நடத்தாம தொழில பார்ட்னர் ஆக்கி இம்புட்டு பணத்தை தூக்கி நான் கொடுக்குறியே, உன் மனசுக்கு நீ நல்லா இருக்கணும்க்கா. அடியே, இதுக்குதான் அழுகிறியா? முதல்ல கண்ணை தொட. அப்படி பார்த்தா நீ தான் இந்த தொழிலை ஆரம்பிச்சதே, பிள்ளையார் சொல்லி போட்டதே நீ தாண்டி. அப்போ உனக்கு கொடுக்காம வேற யாருக்கு கொடுக்க போறேன்? பேசாம சந்தோஷமா வாங்கிக்க. முதல்ல கண்ணில் இருக்க தண்ணியை தொட. நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். இல்ல சரி. அட நெடுவழி மேடம் வாங்க.
ஏக்கோ, நான் ஒன்றும் இவளுகளை மாதிரிலாம் வேணாம் வேணான்னு சொல்ல மாட்டேன். கொடுக்கறத அள்ளி கொடுங்க. அப்படியே அலேக்கா தூக்கிட்டு போய் பெருசாக ஏதாவது வாங்கிக்கிறேன்.
நீ என்ன வேணா பண்ணாத்தா, ஆனா என்ன பண்ணாலும் முதல்ல வீட்டுக்கு போய் உங்க அத்தை மாமா கையில கொடுத்து வாங்கி என்ன வேணா பண்ணு, சரியா?
ஆ சரிக்கா.
வாங்கிக்கடி.
தேங்க்ஸ்க்கா.
இது எனக்கு. எல்லாரும் கையில பணத்தை வாங்கியாச்சு. நாளைக்கு தீபாவளி எல்லாரும் கலக்கல கொண்டாடுறோம். அடியே, இது போக அக்கா உங்க எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். கொஞ்சம் இருங்க வாரேன். இக்கா என்னன்னு சொல்லிட்டு போங்க. அடியே, வந்து சொல்ல தானே போறேன். அப்புறம் ஒரு விஷயம், எல்லாம் இங்க நிக்காதீங்க அடி, வாசலுக்கு வந்துருங்க. என்ன வாடி இருக்கும் தெரியலையே. சரி வாங்க, வாச பக்கம் போவோம். அக்கா தான் அங்க வர சொல்லிருச்சுல்ல. அதுவும் சரிதான், வாங்க. இந்த வருஷம் தீபாவளி சூப்பரா இருக்க போகுது.
ஆமாம், வழக்கமாக என் வீட்டுக்காரர் தான் எல்லா செலவும் செய்வார். நம்ம சும்மா தானே இருப்போம். இந்த வாட்டி நம்ம காசில் எல்லாருக்கும் வாங்கி தர போகிறோம்ல.
சரியா சொன்னேன். நானும் என் வீட்டுக்காரருக்கு ஒரு வேட்டி சட்டை எடுக்கலான்னு தாண்டி இருக்கேன். அவர் போட்ட வேட்டி சட்டையே திருப்பி திருப்பி போட்டுட்டு இருக்காரு. அதான் ரெண்டு சட்டை எடுத்து தரலான்னு இருக்கேன். சந்தோஷமா செய்டி. காசை சேர்த்து வச்சு என்ன பண்ண போறோம்? எல்லாம் செலவு பண்றதுக்கு தான். நல்ல விதமா செலவு பண்ணா ஒன்றும் தப்பு இல்லை. இங்க வாங்கடி, ஒரு கை பிடிங்க. அக்கா, என்னக்கா இதெல்லாம்? இதெல்லாம் வாங்கடி, அப்படியே பெஞ்சில் வையி. அக்கா, என்ன இதெல்லாம்? அடியே, என் சார்பா உங்க எல்லாருக்கும் புடவை, ஸ்வீட் பாக்ஸு, வெடி டப்பா எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன்டி. எல்லாம் எடுத்துட்டு போங்கடி. அக்கா எதுக்குக்கா? அக்கா எதுக்குக்கா? அதான் பணம் கொடுத்துட்டீல்ல, அப்புறம் எதுக்கு? ஏண்டி ஆர்டர் இல்லைன்னொன்னே எவளும் என்னை விட்டு ஓடலைல்ல. எல்லாரும் என் கூட சேர்ந்து கஷ்டத்துலேயும் நின்னீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்? முதல்ல எல்லாம் வாங்கிக்கோங்க. இது வசந்திக்கு, இது நெடுவாளிக்கு. அடியே நெடுவாளி, உனக்கு மட்டும் ரெண்டு புடவை டப்பா இருக்கு பாத்தியா?
ஆமாம் ஏக்கா, நான் தான் புடவையும் சரியாக கட்ட மாட்டேனே, எனக்கு எதுக்கு ரெண்டு டப்பா?
அடியே, நாளும் கிளம்புனா புடவை தாண்டி கட்டணும். உனக்கு ஒன்று, சுகுமாரி அத்தைக்கு ஒன்று கொடுத்துரு.
பொம்பளை அழகு எல்லாத்துக்கும் எடுத்தேன். அப்புறம் அத்தைக்கு எடுக்கலைன்னா எப்படி? அவங்களுக்கும் கொடுத்துருமா?
ஆ சரிக்கா.
அக்கா, எதுக்குக்கா உனக்கு செலவு? அடியே, நானும் கிழமை செலவை பார்த்தா ஆகுமா? எனக்காக நீங்கள் தானே இம்புட்டு தூரம் உழைச்சிங்க. உங்களால தானே இம்புட்டு தூரம் வந்திருக்கோம். அப்போ உங்களுக்கு செய்ய நான் கணக்கு பார்க்கலாமா? எல்லாம் சந்தோஷமா தீபாவளியை கொண்டாடுங்க, சரியா? சரிக்கா. ஆ சரிக்கா. இந்த தீபாவளியிலேருந்து நமக்கு வெற்றி மேலே வெற்றி தான்.